இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே அதுவும் சாம்பார் வைக்கிறேன்னு சொல்கிறாங்க எங்கள் அம்மா. எவ்வளோ கடுப்பாகும். அந்த கடுப்புலேயே வந்து வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். நான் புலம்புனது அந்த கடவுளுக்கே கேட்டுச்சான்னு தெரியல. கரெக்டாக வெளியே போனதும் மீன்கார அங்கிள் வராரு. ஸோ அதனால் அவர் ஃப்ரெஷ்ஷாக ப்ரான் எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ அது அரை கிலோ அளவுக்கு வாங்கிக்கிட்டோம். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ prawn gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஒரு 2 பெரிய வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா சேர்த்து ஃப்ரை பண்ணி விடுங்க. இது ஃப்ரை ஆனதும் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாலாம் மிக்சியில் போட்டு அரைச்சிருந்தாங்க. ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதும் 2 தக்காளி அளவு, 2 தக்காளி மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடணும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. அந்த மிக்சி கப்பில் இருக்க தண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கின்னு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். நீங்கள் இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா டூ மினிட்ஸ் கொதிச்சு வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் அந்த ப்ரானெல்லாம் சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிட்ஸ் அளவு கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஸோ அதனால் லப்பர்மே ஆகிடும். ஸோ கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்ததும் நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி எல்லாம் நல்லா ஃப்ரை மேலே தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஈஸியான prawn gravy ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சுட சுட சாப்பாடு வச்சுருந்தாங்க. சுட சாப்பாடில் போட்டு டேஸ்ட்டாக சாப்பிட்டு வந்தோம். உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல் சொல்ல மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த prawn gravy எங்கள் அம்மா செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஈஸியான சிம்பிளான prawn gravy ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.